ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஸ்வீட் பூரண கொழுக்கட்டை பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு 3 கரண்டி அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதை ஒரு பேனில் போட்டு லேசாக வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம அது கூடயே தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு வறுத்துக்கலாம். மாவு வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வறுத்த மாவில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே கொஞ்சம் நல்லா சுடுதண்ணியை இந்த மாவில் ஊற்றிக்கோங்க. சுடுதண்ணி ஊற்றி ஊற்றி ஒரு கரண்டி வச்சு கிளறிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நம்ம சுடுதண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சூடு ஆறினோன்னையும் எல்லா மாவையும் சேர்த்து நல்லா இப்படி பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம கொழுக்கட்டைக்கு மாவு பிசைஞ்சாச்சு. சப்பாத்தி மாவு மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பூரணம் பார்க்கலாம். தேங்காய் துருவல் எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் துருவல் கூட நம்ம நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நாட்டு சக்கரை போட்டாச்சு. இப்போ தேங்காய் துருவலும் நாட்டு சக்கரை நல்லா மிக்ஸ் ஆன மாதிரி நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க எல்லா பக்கமும். இப்போ பாருங்கள், பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க மாவை ஒரு குட்டி பீஸாக பிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம இதை சேவ் பண்ணிக்கலாம். நல்லா அப்படி குழிவை அப்படி சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம நீளமாக எடுத்தாச்சு. இப்போ நம்ம இது கூடயே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க பூரணத்தை இதில் வச்சுக்கோங்க. வச்சு இப்படி கொழுக்கட்டை இப்படி மடிச்சுக்கலாம். மடித்து இந்த ஓரத்தெல்லாம் அப்படி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம செஞ்சாச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம இன்னொரு சேவ் பார்க்கலாம். இதே மாதிரி நீளமாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே பூரணம் வச்சாச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் இப்படி ஒன்றா சுருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் மொத்தமாக இப்படி இழுத்திங்கன்னா வந்துடும். அவ்வளோதாங்க, இது ஒரு மாடல். அவ்வளோதான். நம்ம இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா கொழுக்கட்டையும் செஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து இட்லி பானையில் வச்சு இதை வேக வச்சுக்கலாம். இட்லி வேக வைக்கிற டைம் வேக வச்சுக்கோங்க. நான் வந்து 7 நிமிஷம் வேக வைக்க போகிறேன். வேக வச்சுட்டு பார்ப்போம். இப்போ பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த கொழுக்கட்டை. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.